அல்லு அர்ஜுன் rashmika மந்தனாவோட ஆக்டிங்ல புஷ்பா டூ ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு படத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட வரவேற்பு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு டிக்கெட்டோட விலை மட்டுமே மூவாயிரம் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த இந்த ஒரு தருணத்துல தமிழ்நாட்டுல மட்டுமே அஞ்சு கோடிய முன்பதிவு எட்டியிருக்கு அப்படின்ற நியூஸும் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நாள் வசூல் கண்டிப்பா எட்டு கோடி வரை போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த ஒரு ட்ரெண்ட் போச்சு அப்படின்னா முன்பதிவிலேயே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வசூல இந்த ஒரு படம் அசால்ட்டா செஞ்சிரும் அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இப்போ புஷ்பா பார்ட் டூ பாக்குறதுக்கு ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நீங்க வந்துட்டு இந்த படத்துக்கு புக் பண்ணிட்டீங்களா இல்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போனீங்களா அப்படின்றத நீங்க எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ புஷ்பா பார்ட் டூ பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா புஷ்பா பார்ட் ஒன் ஏற்படுத்தின அதனுடைய அதிரான ஒரு சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா புஷ்பா பார்ட் த்ரீ வேற இருக்குன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ புஷ்பான பேர் வந்தாவே இனிமேல் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம்.